மெட்ராஸின் அடையாளம் Cooum. அதே மாதிரி மெரினா பீச், மவுண்ட் ரோடு. இதில் என்னென்னா மெரினா பீச்சும் மவுண்ட் ரோடும் ஆரம்பிக்கிறதே கூவத்துக்கு மேலே தான். மெட்ராஸில் மூணு ஆறுகள், தெற்கில் அடையார், நடுவில் Cooum, வடக்கில் கொசஸ்தலியாறு. ஆனால் Cooum இருந்தனால தான் இந்த இடத்த வெள்ளைக்காரங்க சூஸே பண்ணாங்க. தெற்கில் வந்து அவங்களுக்கு பாதுகாப்பாக இருந்துச்சு கோட்டைக்குன்னு சொல்லிட்டு இந்த இடத்த வந்து அவங்க மெட்ராஸ்க்காக சிக்ஸ்டீன் தேர்ட்டி நைனில் சூஸ் பண்ணதே Cooum தான். அப்போ கூவம்னு அதுக்கு பேர் கிடையாது. தேவாரத்தில் பாலிங்கிற ஆறுலாம் சொல்லுவாங்க. பாலாறுலேருந்து வந்தனால பாலிங்கிற ஆறு சொல்லுவாங்க நிறைய இடத்துல. ஏன்னா கூவத்தை ஒட்டி மூணு தேவார ஸ்தலங்கள் இருக்குது. இலம்பயம் கோட்டூர், திருவேற்காடு அண்ட் திருவிற்கோலம். மூணுலையுமே பாலிங்கிற வார்த்தைகள் வரும். அப்புறம் வெள்ளைக்காரங்க மேப்பில் வந்து ட்ரிப்ளிகேன் ரிவர், சிந்தாதிரிப்பேட் ரிவர், பூந்தமல்லி ரிவர்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அடையாளமாக வந்தது Cooum. வந்து ஆரம்ப காலத்தில் ரொம்ப நல்ல தண்ணி தான் ஓடின்னு இருந்துச்சு. பட் எயிட்டீன் சிக்ஸ்டியில் that is சிப்பாய் மியூட்டினி முடிஞ்சு வடநாட்டில் சிப்பாய் மியூட்டினி முடிஞ்சு ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ளே கூவத்தில் ஒரு டேம் கட்டியாச்சு. டேம் கட்டி தண்ணியை வந்து திருப்பி விட்டாச்சு. அந்த தண்ணி தான் அவங்களுக்கு வந்து செம்பரம்பாக்கம் ஏரிக்கு போச்சு. நைன்டீன் ஃபார்ட்டி டூவில் சத்தியமூர்த்தி இன்னொரு டேமை கட்டினார், கேசவரம் டேம்னு. மொத்த தண்ணியும் அப்புறமா பூண்டி ஏரிக்குள்ளே போச்சு. ஸோ madras வளர்ந்ததே, ஒரு மாநகரமாய் வளர்ந்ததே கூவத்தின் நீரில் தான். இன்றைக்கும் மெட்ராஸில் குடிக்கிற தண்ணீரில் மூணில் ஒரு பங்கு கூவத்தை சேர வேண்டிய நீர். அதை தடுத்து வேற எங்கேயோ கொண்டு போய் நம்ம குடிக்கிறோம். ஸோ Cooum வந்து எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் நதி, இங்கே தான் கடலில் சேருது, பே ஆஃப் பெங்காலில் வந்து சேருது. ஆனால் எங்கேயுமே இவ்வளோ தண்ணி நிற்காது. இது வந்து கடல் தண்ணி உள்ளே வந்துட்டு திருப்பி போகிறனால வெள்ளைக்காரங்க வந்து தேம்ஸ் நதியை எவ்வளவு வாழ்த்துனாங்களோ, எவ்வளோ மதிச்சாங்களோ அந்த அளவுக்கு இதை மதிச்சாங்க. அவங்களோட பெஸ்ட் பில்டிங்ஸ், பெஸ்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே Cooum நதிக்கரையில் தான் வச்சாங்க. அவங்க வந்து செவன்டீன் ஹண்ட்ரட்ல ஒரு காலேஜ் ஆரம்பிக்கிறாங்க, இப்போ காலேஜ் ரோட்டில். அங்கே வந்து கூவத்தை ஒட்டி தான் இருக்காங்க. அந்த காலத்தில் ரோடே கிடையாது. கவர்னரே போட்டில் போய் தான் இந்த வருஷம் வருஷம் டிப்ளமா கொடுத்துட்டு வருவார். அதே மாதிரி கோட்டை அந்த பக்கம், இந்த பக்கம் யூனிவர்சிட்டி, முக்கியமான எல்லா கல்வி நிலையங்களும் தமிழ்நாட்டில் மெட்ராஸில் will be கூவத்தை ஒட்டி தான் இருக்கும். இன்னைக்கு எப்படி இருந்துச்சுன்னா, போர்ச்சுகீசியர் சாந்தோமில் இருந்தாங்க, மூணு கிலோமீட்டர் தெற்கில், இன்னைக்கு இருக்க மயிலாப்பூரில். இவங்க வடக்கில் இருந்தாங்க. ஸோ போர்ச்சுகீசியர் வந்து இவங்களை அட்டாக் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இந்த ஆறு ஒரு தடையாக இருக்கும் தான் அவங்க நினைச்சாங்க. அதுக்காக தான் இவ்வளோ கிட்டக்க வச்சது. இல்லாட்டி ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி தான் ஒவ்வொரு வெள்ளைக்காரங்களும் தனித்தனியாக கோட்டை காமிப்பாங்க. மூணு கிலோமீட்டர்லேயே அமைச்சதுக்கு ஒரு காரணம், நடுவில் ஒரு ஆறு இருக்குங்கிறனால. ஒரு எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஆறு, அது வந்து கொசஸ்தலையாறுலேருந்து கேசவரம்ங்கிற இடத்துல பிரியுது. மெட்ராஸை வந்து திருவேற்காடு தான் நுழையுது. அப்படியே வந்தப்புறம் அதுக்கப்புறம் ரொம்ப அழுக்காயிடும். ஒரு கூவம்னாலே ஒரு நாற்றம், சேறு, சகதி இந்த மாதிரி தான் நம்மளுக்கு ஒரு தோணும். ஸோ அந்த ஆறு வந்து கடலில் சேர்ற இடம் இங்கே. இது வந்து மழை காலத்தில் மட்டும்தான் இங்கெல்லாம் ஃபுல்லாக தண்ணி ஓடும். மற்ற நாள் அப்படியே ஸ்டாக்னண்ட்டாக தான் நிற்கும். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு பல முறை எல்லா முயற்சி பண்ணியும் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இதை பேசிக்காக க்ளீன் பண்ண முடியாதுங்கிறது என்னோட அபிப்பிராயம். ஏன்னா வந்து நல்ல தண்ணியை ஃபுல்லாக நம்ம எடுத்துடுறோம். ஒரு பாத்ரூமுக்கு நல்ல தண்ணி கொடுக்கலன்னா பாத்ரூம் எவ்வளோ கெட்டு போயிடுமோ, சீரழிஞ்சு போயிடுமோ, அந்த மாதிரி தான் இந்த ரிவர் இன்னைக்கு நிலைமையில இருக்குது. ஆனால் முக்கியம் என்னன்னா மெட்ராஸோட வெள்ளை தண்ணி ஃபுல்லாக இந்த ஆறு வழியாக தான் கடலுக்கு வரணும். இது மூலமாகவும் அடையாறு மூலமாகவும். அதுக்காக இந்த இந்த எண்டை வந்து அவங்க எப்போவுமே க்ளீனாக வச்சுக்கணும். எப்போவுமே ஒரு பொக்லைனை வச்சு அவங்க மண் எடுத்துக்கினே இருப்பாங்க. இந்த தண்ணி வந்து ஆற்றுக்குள்ளே கடலுக்குள்ளே சேர்றதுக்கு இதுதான் முக்கியம். வெள்ளத்தண்ணி இந்த மூணு நாள் நாலு நாள் பெருசாக மழை வர அன்னைக்கு இந்த வெள்ளத்தண்ணி வெளியேறதுக்கு இது ஒரு முக்கியமான ஸ்தலமாக இருக்குது. ஒரு மெட்ராஸில் முதல்ல மெரினா பீச் கிடையாது. அந்த பீச் ரோடுன்னு இப்போ இருக்கிறத ஒட்டியே தான் கடல் இருந்துச்சு. ஆனால் இந்த துறைமுகத்தை ஆரம்பித்த உடனே துறைமுகத்தை டீப் பண்ணிக்கினே இருப்பாங்கனால மண் வந்து சேரும். தெற்கில் வந்து மண் சேரும், வடக்கில் வந்து மண் அரிக்கும். அதனால தான் இன்றைக்கி ராயபுரம், திருவத்தியூர்லாம் மண் அரிப்பு இருக்குது. தெற்கில் வந்து கடல் பீச் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. பீச் வளருனா உலகம் ஃபுல்லாக வந்து கடல் உள்ளே வருதுன்னு சொல்கிறாங்க. மெட்ராஸில் மட்டும் தான் பீச் வளருது. கூவங்கிறது ஒரு நிஜ ஆறு. பாலாறுலேருந்து கொசஸ்தலையார் பிரிஞ்சு வந்து காவேரி பாக்கத்துக்கு வந்தோடனே காவேரி பாக்கத்துலேருந்து வர ஆறு ரெண்டாக பிரியும். கேசவரம்ங்கிற இடம், அங்கே ஒரு சோழர் காலத்து கோயில் இருக்குது. பக்கத்தில் திருவிற்கோலம்னு ஒரு தேவார பாடல் பெற்ற ஸ்தலம் இருக்குது. அதுக்காக தான் கூவம்னு பேர் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு போல் புதுப்பேட்டையில் பச்சையப்ப முதலியார் ஆரம்பித்த கோமலீஸ்வரம் கோயில் இருக்குது. அதை கூட வெள்ளைக்காரங்களால் கோமலீஸ்வரம் சொல்ல முடியலை அப்படின்னு தான் கூவம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது ரெண்டு வாய்ப்புகள் தான் அந்த பேருக்கு இருக்குது. அதை தவிர தேவாரத்தில் அதுக்கு பாலின்னு பேர் உண்டு. இந்த ஆறு அப்படியே திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ளே வந்து சென்னைக்குள்ள நுழையுது. பூந்தமல்லியை ஒட்டியும் வருது. பூந்தமல்லியில் முக்கியமானது என்னென்னா மெட்ராஸுக்கான வாடகை பத்திரம் வெள்ளைக்காரனுக்கும் நாயகர்களுக்கும் நடந்தது கையெழுத்து போடப்பட்டது Cooum கரையில் தான். ஸோ முக்கியமான விஷயங்கள் பல விஷயங்கள் மெட்ராஸில் கூவத்தை ஒட்டி நடந்திருக்கு. அதே மாதிரி திப்பு சுல்தானோட ரெண்டு போர்கள், ரெண்டு போரில் திப்பு சுல்தான் ஜெயிச்சது பேரம்பாக்கம், புல்லூர் ரெண்டுமே Cooum கரையில் தான் இருக்குது. ஸோ இந்திய சுதந்திர போராட்ட வீர இதில் வந்து ரொம்ப வீரத்தில் ரொம்ப முக்கியமானது Cooum நதி. அதே மாதிரி திப்பு சுல்தானோட மகன்களை வந்து இங்கே பிணைக்கைதியாக வச்சது காலேஜ் ரோட்டில் இப்போ டபிள்யூசிசி காலேஜ் இருக்க டவுட்டன் ஹவுஸ்லாம் வச்சாங்க, கூவக்கரையில் தான் வச்சாங்க. அந்த மாதிரி பல பேர் பிணை கைதியாக இருக்குதோ அரச கைதிகளாக இருக்கோ நம்ம பேர் வந்து Cooum கரையில் இருந்திருக்காங்க. அன்றைக்கி மெட்ராஸோட வாழ்க்கையே Cooum கரையில் நடந்தது தான். Cooum கரையில் வந்து இந்த துபாஷ்கள் கட்டினது தான் புதுப்பேட்னு. அது ரொம்ப கருப்பர் நகரம் சொல்கிற ஜார்ஜ் டவுன் வந்து ரொம்ப அடர்த்தியான ஒன்று. அவங்க தனியாக ஒரு மிடில் கிளாஸ் அண்ட் ஹையர் கிளாஸுக்கு ஒரு செட்டில்மெண்ட் மாதிரி கட்டினாங்க புதுப்பேட்டையில். தனியாக கோயில் வச்சு எல்லாம் வச்சு Cooum. அப்போ வந்து பச்சை முதலியார் எழுதுவார், டெய்லி வந்து கூவத்தில் குளிச்சுட்டு கோமலீஸ்வரர் கோயிலில் போய் சாமி கும்பிட்டேன்னு எழுதுவார். ஸோ ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னால் அப்படி தான் இருந்திருக்கு Cooum. முதலைகள் இருந்திருக்கு. Cooum குரோக்கடையில் ஒரு முதலையே இருக்குது. அதுதான் இப்போ ஒரு பஞ்சு அடைச்சி மியூசியத்தில் அடைச்சி வச்சிருக்காங்க. ஒன்னே ஒரு பீஸ் மட்டும் அங்கே இருக்குது.
கூவத்தில் வந்து படகு ஓட்டினதே கிடையாது. கூவத்தில் வந்து ஆழம் ரொம்பவே குறைச்சல், படகு ஓட்டினதே கிடையாது. இந்த அதை ஒட்டியிருக்க இந்த சிகப்பு கலர் பில்டிங்லாம் இருக்கும், இந்த இண்டோ சாசனிக் ஆர்கிடெக்சர்னு, அதுக்கு எல்லா செங்கலுமே அது வழியாக தான் வந்திருக்கு. ஸோ அந்த போட் மட்டும் தான் ஓட்டியிருப்பாங்க. அதை தவிர போட்டிங் கிடையாது. போட்டிங் நடந்தது ஃபுல்லாக பக்கிங்ஹாம் கெனால். பக்கிங்ஹாம் கெனால் வந்து மனுஷன் பண்ணது. அது வந்து அடையாறையும் கூவத்தையும் சேர்த்து இணைச்சு நடுவில் ஒரு மேன்மேட் கெனால்.